ப்ரோ இந்த சாமி கார் கரு கருப்பு கலரில் வேஷம் போட்டிருக்குல்ல, மண்டை ஓடு மாலை பெருசாக போட்டிருக்காங்க பாருங்க. கருப்பு கலரில் வேஷம் போட்டு ஆடுறவங்க வந்து அவங்க வந்து கருங்காலின்னு சொல்லுவாங்க, அது உங்களுக்கு தெரியும். கருப்பு கலரில் வேஷம் போட்டிருக்கிறது இந்த எங்கள் செட்டில் வந்து கருங்காலி அம்மா. இவங்க வந்து அவர் வந்து ஒரு ஆண், புரியுதா? அவர் வந்து ஒரு மென். அவர் அவர் வந்து இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர், முஸ்லீம். அவர் அவர் பேர் இஸ்மாயில் ரஹ்மான், ஏதோ ஒன்று முகமது இஸ்மாயில் ரஹ்மான் வரும். அவர் வந்து துள் முழுக்க முழுக்க இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர். அவர் ரொம்ப பியோர் முஸ்லீம். அவர் எதுக்காக இந்த வேடம் அவர் போறாருன்னா, அவர் வீடு நம்ம தெரு ஏரியாவாண்ட தான் இருக்குது. இப்போ இல்லை, அது ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் முன்னாடி இருந்தது. ஆமாம், அவர் பத்து வருஷமா வேஷம் போடுறாரு. இப்போ வந்து அவர் வீடு வந்து ரெடில்ஸில் இருக்குது ப்ரோ. ரெடில்ஸ் காவாங்கரெல்லாம் தாண்டி செங்குன்றன்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்குது அவர் வீடு. இப்போ வந்து அவருக்கு வந்து அவங்க பையன் ஃபஸ்ட்டு அவங்க ஒய்ஃப் வயிற்றுல இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில் வந்து மூளை வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் அந்த டைம் பார்த்து நம்ம தசராக்கு வந்து திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பையன் டாக்டர் அவங்க வீட்டில் சொன்னாங்கல்ல, உங்கள் பையனுக்கு வந்து ஸ்பெஷல் சைல்டு, உங்கள் பையன் வந்து மூளை வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்கேனில் ரிப்போர்ட் கொடுக்கும்போது அவர் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காரு. அப்புறமா தான் நம்ம அன்னைக்குன்னு பத்து கருங்காலி தசரா அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியில அந்த தசரா நடந்துட்டு இருக்கும்போது அந்த நம்ம சாமியை பார்த்து வேண்டியிருக்காரு. என்னன்னு இந்த மாதிரிம்மா என் பிள்ளைய நீ கரெக்டாக கொண்டு வந்துட்ட, நல்ல ஒரு பிள்ளையா அப்போ கொண்டு வந்துட்ட, நார்மலாக கொண்டு வந்துட்ட அப்படின்னா நான் வந்து உனக்கு வேஷம் கட்டி உனக்கு உன் வேஷத்தை நான் என் உடம்புல சுமக்கிறேன், உன் ஜடையை நான் சுமக்கிறேன், உன் கையை காலையை நான் சுமக்கிறேன், மண்டை ஓட்டு மாலை மாலை எல்லாத்தையும் நான் சுமக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பார் வருஷம் வருஷம். அன்னையிலேருந்து அவர் பையன் குழந்தையும் நல்லா பிறந்துருச்சு. அது என்ன நீங்கள் நம்ப மாட்டீங்க சொன்னால் நேரில் வந்து பார்த்தா தான் தெரியும். எப்படி சொல்றது, அதான் சொல்றாங்களா, அந்த அம்மா வந்து நினைச்சா எதையும் ஒரு நிமிஷத்துல நடத்தி வச்சிருவா. அதே மாதிரி நடத்தி கொடுத்துருச்சு அந்த அம்மா அவருக்கு. அவரு அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தவறாம ஒரு முஸ்லீமு தசரா டைம் வரும்போது மட்டும் அவர் வேஷம் போடுவார். வேஷம் போட்டு குறி சொல்லுவார். அவர் முழுக்க முழுக்க முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவர். அவர் நான் அஞ்சு வேளை தொழுவார் ஒரு நாளைக்கு. அதுவும் இந்த கருங்காலி கோயில் வந்து நீங்க நான் சொன்ன உண்மையை நம்ப மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர் தொடங்கி வச்சார் இந்த கோயிலை. ஏன்னா நாங்கள் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து இந்த ஏரியாவில் இருக்கிறோம், அதனால எனக்கு தெரியும் எல்லாமே. இந்த பீலிங் அம்மா கோயில் பக்கத்துலேயே இருக்குது, சிவன் கோயில் இருக்குது. கருங்காலி கோயில் வந்து ரொம்ப இது குலசேகரப்பட்டினத்துக்கு அப்புறம் தசரா, இந்த சென்னை வியாசர்பாடி தசரா தான் ரொம்ப ஃபேமஸ். இந்த கோயிலை வந்து முழுக்க முழுக்க ஒரு முஸ்லீம் இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர் தான் ஆரம்பிச்சு வச்சாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக படிப்படியாக இந்த எங்கள் ஆளுங்க இந்த வியாசர்பாடி பர்மாக்காரவங்க தான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஏட்டு இந்த கொடிவாசலை நிலமையா நிற்க வச்சது நாங்கள் தான். நாங்கள் தான் நாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாரையும் தான் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா எல்லாரும் தான் துணையாக நின்னாங்க அந்த சாமிக்கு. ஃபர்ஸ்ட் அது வந்து கூரையாக இருந்து அதுக்கப்புறம் தளம் போட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு கேரளா டைப்பில் அழகாக இருக்கும் அந்த கோவில்.
இந்த ஆடியோ வந்து எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். இதுதான் நம்ம தாய் குலசை முத்தாரம்மா. நம்ம குலசை முத்தாரியை ஒரு தடவை நம்பிட்டோம் அப்படின்னாலே போதும், அவங்க கைவிடவே மாட்டாங்க நம்மளை. இந்த மாதிரி எங்க ஊர்லயுமே நடக்கும். எங்க ஊருக்கு வர்ற தசரா செட்ல வந்து எங்க ஊருக்கு பக்கத்து ஊருக்காரங்க கிறிஸ்டின்காரங்க தான் அவங்க. அவங்க வந்து விபூதி வாங்கி ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு போவாங்க. அதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். தசரா வந்து ஜாதி மதம் இதெல்லாம் தாண்டி கொண்டாட எல்லாருமே ஒற்றுமையா கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா தான். நிறைய பேர் வந்து தசரா அப்போ பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் பாய் வேஷம் போட்டிருப்பாங்க.
அப்புறம் இந்த முஸ்லீம் லேடி மாதிரிலாம் வேஷம் போட்டிருப்பாங்க நிறைய பேர். நம்ம முத்தாரம்மனை நம்பி யார் போய் நின்னாலுமே அவங்கள கைவிட மாட்டாங்க என்னைக்குமே. பத்திரமா பாதுகாத்து கூடவே இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.